அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா mithuna rasi. mithuna rasi நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், மிதுன ராசிக்காரங்களோட கேரக்டர் எப்படி இருக்கும், நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிருகசிரீஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்தில் தான் மிதுன ராசியில் பிறந்திருப்பீங்க. நட்சத்திரத்துக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அது எப்படி இருக்கும், என்னென்ன தசாபுத்தி உங்கள் வாழ்க்கையில் போகும், என்னென்ன கிரகங்களோட தாக்கத்தில் இருப்பீங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, தெய்வத்தை வழிபட்டால் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும், இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட நம்பர், உங்கள் லக்கி கலர் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி அதிர்ஷ்ட நாட்கள், சரிங்களா, அதிர்ஷ்ட கிழமை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்குற பார்க்க போகிறோம். மிதுனம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி மூணாம் ராசி mithuna rasi. மூணாம் ராசினாலே வந்து பார்த்திங்கன்னா மிதுனம்னாலே சொல்லவே வேண்டாம், நல்ல ஒரு கம்பெனி கம்யூனிகேஷன் இருக்கும். பேச்சு திறமை உடையவர்கள் மிதுன ராசிக்காரங்க, புத்திசாலிக மிதுன ராசிக்காரங்க, அறிவு புத்திசாலி, அதே மாதிரி நல்ல ஒரு அறிவாற்றல் கொண்டவங்க, புத்தி கூர்மை உடையவர்கள், இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா. ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏமாந்து போவாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் ஏமாற மாட்டாங்க. ஒரு சில இடத்துல ஏமாந்தா கூட அவங்க அவங்க வாழ்க்கையில பட்ட அடி அது அந்த அடியாக தான் இருக்கும். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஏமாந்து தொடர்ந்து ஏமாந்துட்டு இருப்பாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்க அப்படி கிடையவே கிடையாது. ஒரு அடி விழுந்துருச்சுன்னா மறுபடியும் அந்த விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடக்காமல் பார்த்துக்குவாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ராசி mithuna rasi. ஏன்னா புதன் உங்கள் ராசி அதிபதியே புதன் தாங்க. அவர் யார்? அவர் உங்களுக்கு இப்போ உங்கள் ராசிநாதன் புதன்கிறார். ஒரு புத்திக்குண்டான கிரகம், அறிவுக்குண்டான கிரகம், திறமைக்குண்டான கிரகமே புதன் தான். பூமியை விட பெரிய கிரகம் குரு. நவகிரகங்களே சின்ன கிரகம் புதன். சின்ன கிரகமாக இருந்தாலும் அவர் பல வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார். சின்ன கிரகமாக இருந்தாலும் அந்த அறிவாற்றல், அந்த புத்தி கூர்மை, நல்ல திறமை, இதெல்லாமே அந்த புதன் மூலமாக தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே திறமைசாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி யார் கூடயும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் பகைச்சிக்க மாட்டாங்க. எப்பவுமே நமக்கு நண்பர்கள் கூட இருக்கணும், கூட யாரோ நம்ம கூட இருக்கணும்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக தனித்து செயல்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சுற்றி யாரோ உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் தான் அந்த மைண்டே அப்படி தான் இருக்கும். நம்ம கூட யாரோ இருக்கணும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர்ல தனித்து செயல்படுவாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்க அப்படி செயல்படவே மாட்டாங்க. ஏன்னா உங்கள் ராசியோட தன்மையே அப்படிதான். ஒரு சில பேர்ல படிக்காத மேதையாக இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. கம்ப்யூட்டர் ஃபீல்டில் ஒரு சில பேர் கம்ப்யூட்டர் ஃபீல்டில், ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க நிறைய மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. அதே மாதிரி பிஸ்னஸ்மேன், வியாபாரம் பண்ணிட்டு இருக்க நிறைய மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. அது ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருப்பாங்க. மிருகசீரிஷம், திரு திருவாதிரை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம், இந்த நட்சத்திரத்தில் தான் இருப்பீங்க நீங்கள், சரிங்களா.
மிருகசீரிஷ நட்சத்திரம், mithuna rasi மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க. சரிங்களா? என்னதான் அறிவு, திறமை இதெல்லாமே, இளமையான தோற்றம் இதெல்லாமே இருந்தால் கூட கொஞ்சம் பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க, கோபக்காரங்களாக இருப்பாங்க, வைராகியம் பிடிச்சவங்க தான். ஒன்று நினச்சா அதை நடத்தியே தீரணும், சாதிச்சே தீரணும், அந்த மாதிரி குணம் படைச்சவங்க தான் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க. டெம்பர் மைண்டு, டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு கோவம் வந்துடும். ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவம் அவ்வளோ சீக்கிரம் வராதானே, உங்களுக்கு டக்குன்னு கோவம் வந்துடும், அப்படியே கொஞ்சம் அப்படியே ரைஸ் ஆயிடுவாங்க. டெம்பர் மைண்டு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ், விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறது. சின்ன வயசுல சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறையில் இறங்கிடுவாங்க. அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா ஜிம்முக்கு போகிறது, அந்த ஒரு சில ஜிம் ட்ரைனர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. அந்த ஃபிட்னஸ், அந்த பாடி ஃபிட்னஸ், அந்த கட்டுமஸ்தான உடல்னாலே பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் தான். நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. உடலை ஃபிட்டாக வச்சுக்கணும், கட்டுமஸ்தாக வச்சுக்கணும், அடுத்தவங்களும் அதே மாதிரி இது பண்ணணும்னு பாருங்க. உங்களுக்கு அந்த அந்த mithuna rasi தான். அடுத்தவங்களுக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க, உடம்பு கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க, ஃபிட்டாக வச்சுக்கோங்க, ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இதெல்லாமே அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான குணம். அது அப்படி தான் இருக்கும். என்னதான் கோபம் அப்படி இப்படின்னு இருந்தால் கூட உடல் அமைப்பு, உடல் விஷயத்தில், ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப அக்கறை காமிக்கிறவங்க தாங்க மிதுன ராசிக்காரங்க, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க. திருவாதிரை, திருவாதிரைங்கிறது பார்த்தீங்கன்னா ராகுடைய நட்சத்திரம். mithuna rasi திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பிரம்மாண்டமாக தான் எல்லாமே. ஆசைப்பட்டா சின்னது சின்னதெல்லாம் கிடையாது, எந்த இடத்துல பிரம்மாண்டமாக தான் நினைப்பாங்க. ஒரு பெருசாக ஒரு கார் வாங்கணும், ஒரு நல்ல ஒரு லக்ஸூரியான வாகனம் வாங்கணும், ஒரு நல்ல ஒரு ஆடம்பரமான வீடு கட்டணும், இப்படி தான் நினைப்பாங்க. ஏதோ ஒன்று விஷயத்த புதுசு புதுசாக அது ஒன்று கற்றுக்கிட்டே இருப்பாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம் கேரக்டர் வேறு, ஆனால் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருவாதிரை. புதுசாக ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல ஒரு புத்தி கூர்மை உடையவர்கள், ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு முடிவெடுக்க மாட்டாங்க, ஆழமாக டீப்பாக சிந்திச்சு தான் முடிவெடுப்பாங்க திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. ஏதோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கணும், ஒன்று படித்தா அடுத்தது படிப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பிடிவாதக்காரங்க, அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராது திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கான கோவம் வந்தால் உச்சக்கட்டமாக வரும், ஆக்ரோஷம், அந்த அளவுக்கு ஒரு ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்துகிறவங்க தான் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். சரிங்களா? அது சந்தேகமே கிடையாதுங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பாருங்க கேரக்டர் மாறுது பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்க, ரெண்டு சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட். அப்படி mithuna rasi புனர்பூச நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இறக்க குணம் அதிகமாக இருக்கும், சாந்தமான குணம் உடையவங்களா இருப்பாங்க, எதாக இருந்தாலும் பொறுமையாக தான் டீல் பண்ணுவாங்க, அமைதியான தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க, சைலண்ட்டாக இருப்பாங்க. இறை வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக சிந்தனை, அடிக்கடி கோயிலுக்கு போகிறது, தான தர்மத்தில் ஈடுபடுறது, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, டொனேஷன் டொனேட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இதெல்லாமே உங்களோட இயல்பு.
நல்ல குணம். புனர்பூச நட்சத்திரக்காரங்கள ஒரு அருமையான குணம் படைச்சவங்க. தெய்வ நம்பிக்கை, யாரை நம்புறாங்களோ இல்லையோ, மனுஷனை நம்புறாங்களோ இல்லையோ, சுற்றி யாரை நம்புறாங்களோ இல்லையோ, தெய்வம் தான் எல்லாமே, கடவுள் தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறவங்க தான் புனர்பூச நட்சத்திரக்காரங்க. சரிங்களா? ஆன்மீகவாதி, புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஆன்மீகவாதி, ஏமாளியாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல நம்பர் ஒன்னு சொல்லலாம். தனக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யற அந்த நல்ல குணம், அந்த நல்ல மனசு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்கிட்ட நிச்சயமா இருக்கும். அதில் சந்தேகமே கிடையாதுங்க. சரிங்களா? ஏமாளி தான். நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஏமாந்து போவாங்க அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு. ஒரு சில பேர்லாம் இவங்களை நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க, இவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க. இவங்க யாருக்கும் நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க. எதிரி கூட நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அடுத்தவங்க தான் இவங்களை கெடுக்கணும்னு நினைப்பாங்க, நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது நிறைய நடக்குது. ஏன்னா அதுக்கு நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த கேரக்டர் அப்படி தான், அந்த இயல்பே அப்படி தான், அதை அப்படி தான் கொண்டு வரும், இயற்கை அப்படி தான் அவங்களை கொண்டு வரும். சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுற்றி இருக்கவங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? ஏன்னா டக்குன்னு பழகிடுவீங்களா, அடுத்தவங்க ஈஸியாக நம்பிடுவீங்க. நீங்கள் நல்லவங்க யார் கெட்டவங்களும் உங்களுக்கு தெரியாது. ஒரு சில பேர் தெரிஞ்சு தெரிஞ்சே பழகுவாங்க, கெட்டவங்கன்னு யார் தெரிஞ்சே பழகி மறுபடியும் ஏமாறுறவங்க ஜாஸ்தி. இந்த மாதிரி தான் இருக்காங்க. ஏன்னா அந்த பழி வாங்குற குணம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு சுத்தமாக இருக்காது. சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரம். உங்களுக்கு பிறக்கும் போதே செவ்வாய் திசை நடந்திருக்கும். ரெண்டாவதாக ராகு திசை பதினெட்டு வருஷம், அப்புறம் மூணாவதாக குரு திசை பதினாறு வருஷம், நாலாவதாக சனி திசை பத்தொன்பது வருஷம். இப்படியே வாழ்க்கை இப்படி தான் உங்கள் வாழ்க்கை போகும். புதன் திசை அஞ்சாவதாக உங்களுக்கு வந்துடும் பதினேழு வருஷம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே ராகு திசை, பிறக்கும் போதே ராகு திசை. ஒரு சில பேர் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பாருங்க, பிறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா படிப்பில் ஏதோ ஒரு தடங்கள் வரும். ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த ஊர் விட்டு வெளியூரில் போய் பிழைக்கிறது, பிறந்த ஊர் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் செட்டில் ஆகுறதெல்லாம் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. ஒரு ஊரில் பிறந்திருப்பாங்க, ஆனால் இன்னொரு ஊரில் அது போய் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சின்ன வயசுல அது அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு தான், எல்லாத்துக்கும் கிடையாது. அது அவங்க ஜாதக தசா புத்தி கிரகங்களை அமைப்பு பொறுத்து பலன்கள் மாறுபடும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க அதே மாதிரி தான். பிறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கௌரவமான குடும்பத்தில் பிறந்து நல்ல ஒரு அமைப்பில் இருந்து அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறவங்களா தான் இருப்பாங்க. அது நடக்கக்கூடிய தசா புத்தி பதில் சொல்லும், கிரகங்கள் பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும் கண்டிப்பாக. இப்போ வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே ராகு திசை முடிஞ்சு அப்புறம் ரெண்டாவதாக குரு திசை வரும். இப்போ மூணாவதாக உங்களுக்கு சனி திசை, நாலாவதாக புதன் திசை, இதில் தான் இங்கே போயிட்டு இருப்பீங்க. இப்படி தான் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கும். புனர் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே குரு திசை நடந்து ரெண்டாவது சனி திசை நடந்துட்டு இருக்கும். ஒரு சில பேர் புனர்பூச நட்சத்திரக்காரங்க பாருங்க, சனி திசையில நல்லா இருக்கவங்க இருக்காங்க. ஒரு சில பேர் பிறந்ததுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் நல்லா இருப்பாங்க, அதுக்கப்புறம் கஷ்டம். ஒரு சில பேருக்கு படிப்புல தடை, சொந்த பந்தங்களை இழக்கிறது, அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சு வெளியூர் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுறது, இல்லை அப்பா அம்மா அப்பாவோ இல்லை அம்மாவோ வந்து பார்த்தீங்கன்னா இழந்து போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி திசையில் நடக்குது. எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேர்த்துக்கு நடக்குது. ஏன்னா சனி வந்து இருக்கிற இடத்த பொறுத்து.
ஆனால் ரெண்டாவதாக வரக்கூடிய சனி தசை வந்து பார்த்திங்கன்னா நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க முப்பது வயசுக்கு மேலே நல்லா கொண்டு போயிடும். சனி நல்லா இல்லாமல் இருந்துச்சுன்னா பதினஞ்சு பதினாறு வயசுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டம். இது வந்து புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்துடுது. அது என்ன காரணம்னா சனி இருக்கிற அமைப்பை உட்கார்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாவகிரகத்தோடு சேர்ந்தானா கம்ப்ளீட்டாக கெடுத்து விட்டுருவார். அப்போ சனியோட அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரக்காரங்களா புனர்பூச நட்சத்திரக்காரங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தி எல்லாம் பெரிய பெரிய தசை தான் நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதா ராகு தசை, அப்புறம் குரு பதினாறு, அப்புறம் சனி பத்தொன்பது, எல்லாம் பாருங்க பெரிய தசை தான். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா குரு தசை பதினாறு வருஷம், பத்தொன்பது வருஷம் மூணாவது தசை சனி தசை, பதினேழு வருஷம் நாலாவது தசை புதன் தசை, அப்படியே வரும் உங்களுக்கு, அப்படியே மாறும். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே குரு தசை, ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா சனி தசை வரும் பத்தொ பத்தொம்போது வருஷம், மூணாவதாக புதன் தசை பதினேழு வருஷம், நாலாவதாக கேது தசை, அஞ்சாவதா சுக்கிர தசை வரும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தசைகள், முக்கியமான கிரகங்கள். இந்த கிரகங்கள் தாங்க உங்களோட வழி நடத்தும். இதுதான் விஷயமே. இதுதான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கும். இந்த கிரகங்கள் தான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிச்சு உங்களை வழி நடத்தும், வழி நடத்தி போயிட்டே இருக்கும். நல்ல கிரகத்தோட தசாபுத்தி நடந்துச்சுன்னா உங்க நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு அத்தனை அமைப்பு அந்த கிரகங்கள் செஞ்சிடும். கெட்ட கிரகங்களோட தசாபுத்தி நடந்துச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டம். சொல்கிறாங்க பார்த்தீங்களா, சார் நான் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டேன், அதுக்கப்புறம் தான் வாழ்க்கை மாறுச்சு. ஒரு சில பேர் நான் சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் நல்லா தான் இருந்தேன், ஆனால் இருபது வயசுலேருந்து கஷ்டம், பண கஷ்டம், கடன் வந்து கடன் வந்துட்டு இருக்கு, எங்களுக்கு கடன் கழுத்து நெரிக்குது, படிப்பு சரியில்லை, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, எங்களை அவமதிக்கிறாங்க, கடன் அதிகமாக இருக்குது, நிறைய பேர் எங்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக நடத்தும். எல்லா வருடங்கள் பாருங்கள், எல்லாம் பதினாறு வருஷம், பதினேழு, பத்தொன்பது, இப்படி தான் உங்களுக்கு கிரகங்கள் வழி நடத்துது. அப்போ பத்தொன்பது வருஷம் நல்லா இருக்குமா, பதினாறு வருஷம் நல்லா இருக்கா, பத் பதினேழு வருஷம் நல்லா இருக்கா, அந்த கிரகங்களோட அமைப்பு எப்படி இருக்காங்க, கிரகங்கள் உங்களுக்கு லக்னத்துக்கு உங்களுக்கு சாதகமா பாதகமா, இது பார்த்தா தான் நம்ம துல்லியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சும்மா நம்ம rasi palan மட்டுமே நம்ம பொதுவாக பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம அக்யூரேட்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. சரிங்களா? ஜாதகத்துல தான் விஷயமே இருக்குது. ஜாதகத்தோட தான் சில ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கும். ஜாதகத்தோட ஜாதகரோட நேரம் எப்படி இருக்குது, எத்தனை வருஷம் நல்லா இருப்பார், எத்தனை வருஷம் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்லை நான் நல்லா இருந்துட்டு இருக்க டைம்லேருந்து மறுபடியும் நெகட்டிவான டைம் வருமா, அது எத்தனை வருஷத்துக்கு வரும், இது பிறப்பு ஜாதகத்தில் ஒளிஞ்சிருக்கிற ரகசியம். அதை பார்த்தா தான் நம்ம நூறு சதவீதம் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? மிதுன ராசிக்காரங்களை வ வணங்க வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு, சரிங்களா? புதன் உங்கள் ராசிநாதன் புதன்கிறனால பெருமாள் வழிபாடு, வருஷத்துக்கு ஒரு தடவை திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வர்றது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய ஸ்தலம் திருவெண்காடு, கும்பகோணத்துக்கிட்ட இருக்கு. திருவெண்காடு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. பெருமாள் வழிபாடு ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், உங்களுக்கு பச்சை நிறம் செட் ஆகும். உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கூட நீங்கள் போய் வழிபடுங்க வருஷத்துக்கு ஒரு தடவை.
பச்சை கலர் உங்களுக்கு செட் ஆகும். கருப்பு, நீலம், சாம்பல் கலர் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். வெள்ளை கலர் உங்களுக்கு செட் ஆகும். உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். அதிர்ஷ்ட கிழமை வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்ட கிழமையாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கணும். சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட தலையெழுத்து இப்போ போயிட்டுருக்கும். சரிங்களா? தலையில் என்ன எழுதியிருக்குன்னா ஜாதகத்தில் கிரகங்களை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.